அனைவருக்கும் வணக்கம். வசிய மந்திரங்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்னைக்கு பார்க்க போகிற வசிய முறை வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வசிய முறை. இது வந்து ஒற்றுமையாக இருக்கிற கணவன் மனைவிடையே அடிக்கடி பிரச்சனைகள் வருதுனாக்கா நிரந்தர தீர தரக்கூடியது. ஒரு வாட்டி நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா போதும், அதுக்கப்புறம் வேறு வசிய முறைகள் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு சக்தி இந்த வசிய முறைக்கு இருக்குது. இது வந்து நிரந்தர தீர்வு தரக்கூடியது. ரொம்ப சண்டை போடுறாங்க, கத்துறாங்க, பேசுகிறாங்க, லவ்வர்ஸாக இருந்தாலும் சரி கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி ரொம்ப பேசுகிறாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு நீங்கள் சொல்கிற பேச்சை கேட்டு நடக்கிறதுக்கு உண்டான மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. நீங்கள் சொல்கிற அடங்கிடுவாங்க அப்படியே, நீங்கள் என்ன சொன்னாலும் அவங்க கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு பழமையான வசிய எந்திரம் இது. இது பெண்கள் கூட பண்ணலாம், ஆண்கள் கூட பண்ணலாம், ஆண் ஆணுக்கு கூட பண்ணலாம், பெண் பெண்ணுக்கு கூட பண்ணலாம். உங்ககிட்ட உங்கள் சொல் பேச்சை கேட்டு அடங்காமல் நடக்கிற மாமியாரோ மருமகளோ இதை பண்ணலாம். பாதிக்கப்பட்டவங்க உங்கள் பக்கம் நியாயம் இருக்க வேண்டும், அப்பொழுதுதான் பலன் தரும். ரொம்ப மரியாதை இல்லாமல் பேசுகிறாங்க, வெறுக்கிறாங்க, லவ் பண்ணி ஏமாற்ற பார்க்குறாங்க, கல்யாணம் பண்ணி என்னை விட்டு பிரிஞ்சு போக பார்க்குறாங்க, டைவர்ஸ் பண்ண பார்க்குறாங்க அப்படின்னு அவசரப்படுறவங்க பண்ணலாம். நிச்சயமாக ரிசல்ட் கிடைக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வார நாட்களில் காலை நேரத்தில் பண்ணக்கூடியது. வார நாட்களில் எப்போ வேணாலும் நீங்கள் பண்ணலாம். காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது ஒரு ஆறு மணிலேருந்து ஒன்பது மணிக்குள்ளே பண்ணி முடிச்சிருங்க. நான் வந்து பச்சை கலர் பேனா யூஸ் பண்ண போகிறேன். உங்கள்கிட்ட பச்சை கலர் பேனா இருந்தால் யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைனாக்கா என்ன கலர் இருக்கோ அந்த கலர் பேனாவை யூஸ் பண்ணலாம். இது வந்து பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது, மற்ற நாட்களில் பண்ணலாம். இது பண்ணி முடிச்சப்பறம் நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு நீளமான பாக்ஸ் போட்டுக்கோங்க. நீங்கள் பாக்ஸ் போட்டுக்கிட்டு ரெண்டு கோடுகள் போடுங்க. இங்கே ரெண்டு கோடு, இங்கே ரெண்டு கோடு போட்டு முடிச்சப்பறம் ஃபஸ்ட்டு எழுநூற்றி எண்பத்தி ஆறு. அதுக்கப்புறம் நீங்கள் நிரப்ப வேண்டிய நம்பர் முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்று. நான் எப்படி ஃபில் பண்ணுறேனோ அதே மாதிரி ஃபில் பண்ணுங்கள். இதுக்கு முந்தின பதிவுகளெல்லாம் நான் சொல்லியிருக்கேன். நான் கான்சன்ட்ரேஷன் நீங்கள் என்ன நோக்கத்திற்காக பண்ணிக்கலாம் அந்த நோக்கத்தை நினச்சிக்கிட்டே பண்ணுங்கள். வேறு ஏதோ நினைப்பில் பண்ணாதீங்க, பலன் தராது. அதனால் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இதில் இருக்கும். அதனால தான் தனிமையில் உட்காந்து பண்ணுங்கன்னு சொல்கிறது. இதெல்லாம் வந்து ரகசியமாக பண்ணுங்கள், யார்கிட்டையும் சொல்லக்கூடாது.
இங்கே தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது போடுங்க. இங்கே ஐநூற்றி நாற்பத்தி அஞ்சு, முந்நூற்றி ஐம்பத்தொன்று, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது, ஐநூற்றி நாற்பத்தி அஞ்சு. இங்கே வந்து நூற்றி இருபத்தி அஞ்சு, இங்கே வந்து எட்நூற்றி எண்பத்தி எட்டு, இங்கே வந்து முந்நூற்றி பதிமூன்று, இங்கே வந்து எழுநூற்றி இருபத்தி ஒன்பது, இங்கே நூற்றி பதினொன்று, இங்கே வந்து எழுநூற்றி எண்பத்தி ஆறு, இப்படி வரும். இப்போ பேர்கள் நீங்கள் எப்படி எழுதணும்னு நான் காமிக்கிறேன், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எழுதுங்க, உங்கள் இஷ்டத்துக்கு எழுதாதீங்க. நீங்கள் விரும்பும் நபருடைய பேர் இங்கே முதல்ல போடுங்க. நபரின் பெயர், அவங்க ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு அவங்க அம்மா பேர் போடுங்க. அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க, ஹவ்வா. ப்ளஸ் சிம்பிள் போடுங்க. இங்கே உங்கள் பெயர் போடுங்க, உங்கள் பெயர். இங்கே ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு உங்களுடைய அம்மா பெயர் போடுங்க. போட்டு முடிச்சப்பறம் இது வந்து மடிச்சுக்கோங்க. மடிச்சுக்கிட்டு இதை வந்து மூன்று நாட்கள் உங்கள் கூடவே வச்சுருக்கணும். நீங்கள் மூன்று நாட்கள் உங்கள் பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ வச்சுக்கோங்க. வேலைக்கு போகிறவங்க, வேலைக்கு போகாத ஹவுஸ் ஒய்ஃப் வீட்டில் இருக்கிறவங்க அவங்க துணி கடிக்கீழே வச்சுக்கோங்க. மூன்று நாட்கள் வச்சுக்கோங்க, அதுக்குள்ளாரே ரிசல்ட் கிடச்சிரும். அப்படி கிடைக்கலனாக்கா ஒரு பாரமான பொருள் கீழே வச்சுருங்க. வீட்டுக்குள்ளே கூட வைக்கலாம், யாரும் பார்க்க மாட்டாங்கன்னா. இல்லை அப்படி பயமாக இருக்குனாக்கா வெளியே ஏதாவது ஒரு பெரிய கல் கீழே வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு கிலோ வெயிட்டு குறையாமல் இருக்கணும். அந்த மாதிரி வச்சுட்டிங்கனாக்கா அவங்க மனசில் ஒரு அழுத்தம் வரும். உங்ககிட்ட பேசுறதுக்கும் பழகத்துக்கும் துடிச்சு போவாங்க. எப்போ உங்களை பார்ப்போம், பேசுவோம், சந்திப்போங்கிற ஒரு நினைப்பு, ஒரு அழுத்தம் அவங்களுக்கு கிடைக்கும். ஆகையால் தான் பாரமான பொருள் கீழே வைக்க சொல்லுது. முடிஞ்ச அளவுக்கு ஒரு மூணு நாலு கிலோ வெயிட்டு கீழே வச்சா கூட நல்லா தான். இம்மிடியட்டாக ரிசல்ட்டை தரக்கூடிய வசிய முறை எங்கே இருந்தாலும் ஒரு மூணு நாள் வெயிட் பண்ணுங்கள். அதுக்குள்ளார ரிசல்ட் கிடச்சிச்சுனாக்கா இதை எடுத்து வீட்டுக்குள்ளே யூஸ் பண்ணுறாங்க. எடுத்து வெளியே கொண்டு போய் புதைக்கலாம். வெளியே கொண்டு போய் பாரமான பொருள் கீழே வச்சவங்க அதை அப்படியே விட்டுருங்க, ஒன்றும் பண்ண வேண்டாம். ஒரு முறை பயன்படுத்தி பாருங்கள் நண்பர்களே, நிச்சயமாக பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. இதெல்லாம் வந்து உடனே ரிசல்ட் தரக்கூடியது, தோல்வியை தராத ஒரு வசிய முறை. உங்கள் பக்கம் நியாயம் இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு இதற்குண்டான பலன் கிடைத்துவிடும். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். இதை நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க இதை பண்ணி முடிச்சப்பறம் சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.